இனிமே இது தேவையே இல்லடா.
ஆமா, இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு என்ன பிளான் வச்சிருக்கிற?
சி, சம்மர் பிளான் தானே, அதெல்லாம் என்கிட்ட ஒரு பயங்கரமான பிளான் இருக்கு, சொல்கிறேன் கேளு.
ஆ, என்னடா பிளானு?
காலைல ஷார்ப்பாக 5 மணிக்கு எழுந்துக்கிறோம். ஸ்ட்ரெயிட்டாக கிரவுண்டுக்கு போய் பிச்சு பிடிக்கிறோம். அப்போ தான் நம்மளால் ஃப்ரீயாக விளாட முடியும்.
ஆ.
அப்புறம் 9 மணிக்கு வீட்டுக்கு போகிறோம். 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம்.
ம்.
ஷார்ப்பாக 11 மணி. எப்படி 11 மணிக்கு நான் உன்னை பிக்கப் பண்ணுறேன்.
11 மணி.
அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம சிடி குமாரனா கடைக்கு போகிறோம்.
சிடி குமார்னா கடை.
அதுதான் இல்லை, சிடி குமாரனா கடைக்கு போயிட்டு அங்கே இருக்க தமிழ் படம் எல்லாத்தையும் நான் வாங்குறேன். கேம் சிடி எல்லாத்தையும் நீ வாங்கிரு. நம்ம சஞ்சய் இருக்கான்ல, குட்ட சஞ்சய், அவன் இருக்கிற இங்கிலீஷ் படம் எல்லாத்தையும் வாங்கிடுவான்.
ஆமா. ஆ.
அப்படியே வீட்டுக்கு போகிறோம், லஞ்சு முடிக்கிறோம், சீனி வீட்டுக்கு போகிறோம், வாங்கின எல்லா படத்தையும் பார்க்குறோம், கேம் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி விளையாடி முடிக்கிறோம்.
ஆ.
இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஒரு பெரிய டாஸ்க் இருக்குது. ஈவினிங் 6 மணிக்கு மேலே நம்ம ஏரியாவில் இருக்க 4 டியூஷனும் விட்டுருவாங்க.
என்னதுடா?
நம்ம 4 பேர் 4 சைக்கிள் எடுத்து 4 டியூஷன் வாசல்லையும் போய் நிற்கிறோம்.
ஆ. ஆ.
வரப்போகிற எல்லா பொண்ணையும் பார்க்குறோம், லெட்டர் கொடுத்து நாளைக்கே தூக்குறோம். அவ்வளோதான்.
தூக்குறோம் மச்சான், வேற லெவலு.
எப்படி நம்ம பிளானு? சூப்பரா?
டேய் சுரேந்தர்,
பா, என்னப்பா இது நெத்தியில் போட்டு பர்பிள் கலர் சட்டு, ஊருக்கு எதுவும் போறியா?
டேய்
மச்சான், உங்க அப்பா ஊருக்கு போறாரா?
தெரியலையே.
அங்க என்னடா வெட்டி கதை பேசிக்கிட்டு? அதான் ஸ்கூல் லீவ் விட்டாங்களா, வா ஊருக்கு போலாம்.
ஊருக்கு போலாமா? எங்கே போகிறோம்?
பாட்டி வீட்டுக்குடா. உன் திங்ஸ்லாம் எடுத்து வச்சாச்சு, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு வந்து பாரு.
பா, யாரை கேட்டு நீ என் திங்ஸ்லாம் எடுத்து வச்ச?
டேய் வாடா.
பா, என்னப்பா நான் சொல்லிருக்கேன், நீ போயினே இருக்க.
பாயப்பா.
இவன் வேற.
மச்சான் மச்சான் கை கூட குர்ரா.
பா, எதுக்குடா?
சம்மர் வெக்கேஷனுக்கு பிளானே இல்லாமல் இருந்தானா, நீ ஒரு நல்ல பிளான் போட்டு கொடுத்தியா? உங்க அப்பா பிளான் படி நீ ஊரில் போய் என்ஜாய் பண்ணு, உன் பிளான் படி நான் இங்கேயே என்ஜாய் பண்ணுறேன். வர மச்சான், பாய்.
டேய் டேய் மா, டியூஷன் டைம் ஆச்சுமா, சீக்கிரம் மேகி எடுத்துருவா, இல்லை நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு எனக்கு.
ஏய் என்னடா அவசரம், இருடா.
என்ன அவசரமா? லேட்டாக போனால் அந்த சார் கத்துவாருமா.
ஏய் என்னடி டியூஷன் போகிற பையனை திட்டிக்கிட்டு இருக்க?
இல்லைங்க, இருடா செஞ்சு தரேன். என்னமோ ரொம்ப பண்றான், அப்படியே படிச்சு கிழிக்கிறவன் மாதிரி.
ஓய் படிக்கிற பையனை போய் திட்டிக்கிட்டு. தம்பி இந்தாப்பா, நீ போகிற வழியில் போய் சாப்பிட்டுக்கண்ணா.
ஓகேப்பா, போயிட்டு வரேன்ப்பா.
சரி பார்த்து போய்.
நல்லா இருக்கேன் இந்த ட்ரிக்கு.
டேய், எவ்வளோ நேரம் தான்டா வெயிட் பண்ணுறது?
அவள் வர டைம் ஆயிடுச்சுடா, கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கோம்.
கரெக்டான டைம் நம்ம வந்திருக்கோம், அவ வருவாளாடா?
வருவாடா.
ஹே, என்ன பண்றீங்க ரெண்டு பேரும் இங்க?
ஆமா.
ஹே, நீ எங்கப்பா எங்க?
நான் டியூஷன் போயிட்டு வரேன்.
டேய் டேய் டேய், எங்கடா போற?
ஏய் போடா.
டேய்,
அவன் போட்டும். சார் என்ன பண்றீங்க இங்க?
நான் அப்படியே சும்மா உன்னை பார்க்கலான்னு, உன்னை இங்கே பார்ப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்ல வந்தேன்ப்பா.
என்ன? ஆஹா,
அப்புறம் லீவில் எப்படி போகுது?
நல்லா தான் போயிட்டு இருக்கு இப்போ வரைக்கும்.
ம், எனக்கு போரிங் தான்.
உனக்கு?
ஸ்கூல் தான்ப்பா ஜாலியே. ஸ்கூல்லாம் அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸு, நீ எல்லாரும் இருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லைல்ல.
ஓ சரிடா, நான் கிளம்புறேன்.
ஐயோ, ஸ்கூல்லாம் லீவு
ஆ என்ன? ஆமா, அதுக்கு என்ன போ?
இல்லை. ஸ்கூல்லாம் டெய்லி எப்படியாவது உன்கிட்ட பேசிடுவேன்.
ம்,
ஆனால் இப்போ முடியாதுல்ல. ஸோ உன் நம்பர் கிடைக்குமா?
நம்பருக்காகவா இப்படி சுத்திட்டு இருக்க?
ம், உண்மையாவா சொல்கிற?
ஃபர்ஸ்டே கேட்டிருந்தா அப்பே கொடுத்துட்டு போயிருப்பேன்ல. ம்,
அப்போ சொல்லு, நோட் பண்ணிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஓகே.
9789695879. 79. ஓகேடா, நான் கிளம்புறேன் அப்போ.
எப்போ கால் பண்ணிட்டோம்?
Any time.
Okay.
Bye.
ஆ by.
என்ன மச்சான் மூஞ்செல்லாம் ஒரே ஹாப்பியாக இருக்குது.
அது அவ வந்தாளா, அவ நம்பர் கொடுத்து எப்போ வேணால் கால் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டா.
ஆ ஓ ஆ அங்கே பார்த்தியா வெள்ளை காக்கா?
ம். நம்மள நீ இப்போ கால் பண்ணுறேன் பார்க்குறியா? ஹலோ மகிமா, வீட்டுக்கு போயிட்டியா?
டேய் யாரா நீ? என் நம்பருக்கே ஃபோன் பண்ணி என் பொண்ணு வீட்டுக்கு வந்துருச்சான்னு கேட்குற?
ஏய், சொல்ல மறந்துட்டேன், ஈவினிங் 5க்கு மேலே கால் பண்ணு, அது என் அப்பாவோட நம்பர்.
சொல்றா.
பாய்டா.
அப்பா நம்பரா?
டேய் அவளே இங்கே தான்டா இருக்கா, யார்கிட்டடா பேசின்னு இருக்க?
பேசிட்டே இருக்கேன், பதில் சொல்றா.
நீ ஏன் பேசுகிற?
எந்த ஸ்கூல்ரா நீ? யாரா அந்த பக்கம் என் பொண்ணை பத்தி விசாரிச்சுட்டு இருக்க, பதில் சொல்ல மாட்டியா?
அங்கிள் சாரி அங்கிள், சின்ன மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிடுச்சு.
என்னது
5 மணிக்கு கால் பண்ணுறது பதில் இப்போயே கால் பண்ணிட்டான். 5 மணிக்கு கால் பண்ண சொல்கிறேன்.
என்னது 5 மணிக்கு மேலே கால் பண்ணுவியா?
Sorry uncle.
Hello.